முன்னாள் முதல்வர் முத்துவேல் கருணாநிதி அவர்களின் வாழ்க்கை வரலாறு. இந்திய அரசியலில் தொடர்ந்து ஒரு பங்கு வகித்த மிக முக்கியமான மூத்த அரசியல் தலைவர் முத்துவேல் கருணாநிதி அவர்கள். அவர் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் ஒரு பகுதியாக இருந்து உறுப்பினர்களை நிறுவி 1969இலிருந்து கட்சியை வழிநடத்தி வந்தவர். சமூக பணியில் அவருக்கு இருந்த பேரார்வமே தமிழ்நாட்டின் தலைசிறந்த முதலமைச்சராக அவரை செயல்பட வைத்தது. 60 ஆண்டுகளாக அரசியலில் தொடர்ந்து ஒரு வலிமையான சக்தியாக இருந்து தனது கட்சி உறுப்பினர்களையும் ஆதரவாளர்களையும் திறன்பட வழிநடத்தியவர். முத்துவேல் கருணாநிதி அவர்கள் அன்போடு மக்களால் கலைஞர் என்று அழைக்கப்பட்டார். தமிழ்நாட்டின் அரசியலில் தனக்கென ஒரு இடத்தை தக்க வைத்து அசைக்க முடியாத ஒரு சக்தியாக விளங்கியவர். தமிழ் இலக்கியத்தில் அவருடைய இலக்கிய பங்களிப்பை தவிர சமூகத்தில் உள்ள ஏழை எளியவர்களின் நலனுக்காகவும் தன்னை அர்ப்பணித்து கொண்டவர். தனது அரசியல் வாழ்க்கையில் கருணாநிதி அவர்கள் சமூக பொருளாதார நிலைமைகளின் வளர்ச்சிக்காகவும் சீர்திருத்தத்துக்காகவும் போராடியவர். அவருடைய ஆட்சியின் போது கொண்டு வரப்பட்ட தமிழ்நாடு இலவச காப்பீட்டு திட்டம் தமிழக ஏழை எளிய மக்களுக்கு ஒரு வரமாக இருந்தது. மாநில பொருளாதார வளர்ச்சியை மேம்படுத்துவதற்காக தொழில்துறையில் பல சீர்திருத்தங்களை கொண்டு வந்தவர். முத்துவேல் கருணாநிதி அவர்கள் திருக்குவளை என்ற சிறிய குக்கிராமத்தில் ஜூன் 3ஆம் தேதி 1924ஆம் ஆண்டு முத்துவேலர் மற்றும் அஞ்சுகம் அம்மையார் தம்பதிகளின் மகனாக பிறந்தார். அவருடைய பெற்றோர்கள் இருவரும் மிகவும் எளிமையான பின்னணியில் இருந்து வந்தவர்கள். அவரது தாயார் ஒரு ஏழை குடும்பத்தில் இருந்து வந்தவர். வறுமையின் காரணமாக அவரது இளமை காலத்தில் ஒரு கோவிலில் நடனக் கலைஞராக இருந்தார். கருணாநிதி அவர்களின் இயற்பெயர் தட்சிணாமூர்த்தி. பின்னர் அவர் தனது பெயரை முத்துவேல் கருணாநிதி என்று மாற்றிக்கொண்டார். அவரது குழந்தை பருவமும் ஆரம்ப கல்வியும் திருப்திகரமாக இல்லாத போதிலும் அவர் தமிழ் இலக்கியத்தின் மீது மிகவும் பற்று உடையவராக இருந்தார். தமிழ் இலக்கியத்தில் ஆர்வம் கொண்ட அவர் தமிழ் திரையுலகில் கதை வசனம் எழுதுபவராக இருந்தார். அவருடைய திரை வசனங்கள் மூலம் அர்த்தமுள்ள சமூக செய்திகளை வெளிப்படுத்த முயன்றார். அவரது கதைகள் அனைத்தும் விதவை மறுமணம், ஜமீன்தார் முறையை ஒழித்தல், மத பாசாங்குத்தனத்தை ஒழித்தல், தீண்டாமை அழிப்பு மற்றும் சுயமரியாதை திருமணம் ஒழிப்பு போன்றவற்றை சார்ந்தே இருந்தது. பாரம்பரிய இந்து மத சமூகங்கள் எதிர்த்த பிராமண ஆதிக்கத்தின் எதிர்மறை அம்சங்களை தனது படமான பராசக்தியில் பிரதிபலித்தார். பல சர்ச்சைகள் இருந்தாலும் இப்படம் பரவலான விளம்பரம் பெற்று மாநிலத்தில் உள்ள அனைத்து பார்வையாளர்களாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது.
அவர் திரைக்கதையிலுள்ள மரபுசாரா கருப்பொருள்களே அவரை அக்காலத்தில் மிகவும் பிரபலமாக்கியது. திரைப்படங்களுக்கு வசனங்கள் எழுதுவதைத் தவிர கருணாநிதி அவர்கள் பல்வேறு கவிதைகள், கடிதங்கள், புத்தகங்கள், வரலாறு, வரலாற்று நாவல்கள், இசை, வசனம், நாடகங்கள், கட்டுரைகள், சிறுகதைகள் போன்றவற்றையும் எழுதியிருக்கிறார். அவர் ஒரு கலா ரசிகனாக இருந்ததால் புகழ்பெற்ற கவிஞராக திருவள்ளுவருக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் கட்டடக்கலை குவியலான வள்ளுவர் கோட்டத்தை நிறுவினார். இந்தியாவில் ஆங்கிலேயர்கள் ஆட்சி காலத்தில் நீதி கட்சியின் உறுப்பினராக இருந்த அழகிரி சுவாமியின் கொள்கைகளால் ஈர்க்கப்பட்டார். ஒருமுறை சமூக நல காரணங்களைப் பற்றி அழகிரி சுவாமியின் உரையை கேட்ட கருணாநிதி அவர்கள் அதனால் ஊக்குவிக்கப்பட்டார். அவர் இளைஞர்களுக்கான உள்ளூர் சமூக அமைப்பை முதலில் உருவாக்கிய பின் சமூக பணி ஆதரவை பெற்றுத் தொடங்கினார். அவர் மாணவர்களுக்கான மாணவர் அமைப்பை தமிழ்நாடு தமிழ் மாணவர் மன்றம் என்ற பெயரில் தொடங்கினார். இதுவே அவர் சமூக காரணங்களில் ஈடுபட வழிவகுத்தது. இந்த காலகட்டத்தில் தனது வேலைகளை விளம்பரம் செய்ய பத்திரிகை என்னும் சக்தியை பயன்படுத்தி கொள்ள விரும்பினார். இதன் காரணமாக தனது சொந்த தலையங்க பத்திரிகையை உருவாக்கினார். 1942ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 10ஆம் தேதியன்று அவர் தனது பத்திரிகைக்கான முரசொலியை தொடங்கினார். அப்பொழுது முதல் இந்த பத்திரிகையின் சாப ஆசிரியராகவும் பதிப்பாளராகவும் இருந்து வருகிறார். எழுத்துத்திறன் கொண்ட கருணாநிதி அவர்கள் தனது பத்திரிகைகள் மூலமாக தனது கட்சி உறுப்பினர்கள் பற்றியும் அரசியல் நிலைப்பாட்டையும் முன்வைத்தார். மேலும் குடியரசு, முத்தாரம், தமிழரசு போன்ற தனது இதர வெளியீடுகளிலும் ஒரு ஒருங்கிணைந்த பகுதியாக இருந்து வருகிறார். கள்ளக்குடியில் ஹிந்தி மொழிக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் கருணாநிதி அவர்கள் ஒரு போராளியாக பங்கேற்றார். இதுவே அவரது அரசியல் வாழ்க்கையில் ஒரு பெரும் திருப்பு முனையாக இருந்து அவரை ஒரு முக்கிய தலைவராக உருவெடுக்க செய்தது. 1957இல் அவர் திருச்சிராப்பள்ளி மாவட்டத்திலிருந்து முதல் முறையாக மாநில சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். 1961இல் திமுக கட்சியில் சேர்ந்தார். அதன் பொருளாளராக நியமிக்கப்பட்டார். அடுத்த ஆண்டில் எதிர்க்கட்சி தலைவரானார். 1967இல் திமுக ஆட்சிக்கு வந்தபோது கருணாநிதி அவர்கள் ஒரு சக்தி வாய்ந்த செல்வாக்கு நிலைக்கு உயர்ந்தார். 1967இல் தமிழ்நாடு முதலமைச்சராக பணியாற்றிய அண்ணாதுரை அவர்கள் திடீர் மரணமடைந்ததால் பதவி பொறுப்பை தொடர முடியவில்லை. 2 ஆண்டுகளுக்கு பின் அண்ணாதுரை வகித்த தலைமை அமைச்சர் பதவியை மு. கருணாநிதி அவர்கள் ஏற்றார். அதன் பின் அவர் 1971, 1989, 1996 மற்றும் 2006இல் மீண்டும் தலைமை அமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். 87 வயதான முத்துவேல் கருணாநிதி அவர்கள் திமுக ஆட்சியின் ஆணிவேராக மட்டுமல்லாமல் தமிழ்நாடு மாநில அரசியலில் ஒரு முக்கிய பங்கு வகித்தார். கருணாநிதி அவர்கள் 1970இல் பாரிஸில் நடந்த உலக தமிழ் மாநாட்டின் ஒரு கௌரவ உயர் பதவியாளராக இருந்தார். 1987இல் அவர் மலேசியாவில் நடந்த உலகத் தமிழ் மாநாட்டை தொடங்கி வைத்தார். 2010க்கான உலகத் தமிழ் செம்மொழி மாநாட்டின் அதிகாரப்பூர்வமான கருப்பொருள் பாடலை உருவாக்கும் பொறுப்பை ஏற்றார். இதன் பின்னணி இசையை ஏ.ஆர். ரஹ்மான் அமைத்தார். தமிழ் இலக்கியத்தில் தனது இலக்கிய பங்களிப்பை தவிர கருணாநிதி அவர்கள் தனது மக்கள் நலனுக்காக தனது ஆதரவை நீட்டித்தார். மாநிலத்தின் வளர்ச்சிக்காக, கிராமப்புறங்களில் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக இலவச காப்பீட்டு திட்டங்கள், தொழில்மயமாக்குதலுக்கான நடவடிக்கைகள் பலவற்றையும் மேற்கொண்டார். சமூக நலன்களை நோக்கி இன்னும் அவருடைய வேலை தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. ஐடி துறையை மாநிலத்தில் வரவேற்கும் விதமாக அவருடைய பதவி காலத்தில் டைட்டல் மென்பொருள் பூங்காவை உருவாக்கினார். ஒரகடத்தில் புதிய டிராக்டர் உற்பத்தி செய்யும் செல்லை தொடங்கினார். மகேந்திரா மற்றும் நிசான் உள்ளிட்ட நிறுவனங்கள் இந்த அமைப்பின் கீழ் செயல்பட்டு வருகிறது. கருணாநிதி அவர்கள் 3 முறை திருமணம் செய்து கொண்டார். முதல் மனைவியான பத்மாவதி அவர்களுக்கு எம்.கே. முத்து என்று ஒரு மகன் பிறந்தார். தனது முதல் மனைவி திருமணமான சில ஆண்டுகளிலேயே மரணமடைந்தார். கலைஞரின் இரண்டாவது மனைவியான தயாளு அம்மாளுக்கு பிறந்தவர்களே அழகிரி, ஸ்டாலின், செல்வி மற்றும் தமிழரசு. அவரது மூன்றாவது மனைவியான ராசாத்தி அம்மாளுக்கு பிறந்தவர்தான் கனிமொழி. அவர் வாங்கிய விருதுகள் ஏராளம். அண்ணாமலை பல்கலைக்கழகம் இவரை கௌரவித்து டாக்டர் பட்டம் வழங்கியது. தமிழ் பல்கலைக்கழகம் அவரது படைப்பான தென்பாண்டி சிங்கம் என்ற புத்தகத்திற்கு ராஜராஜன் விருதை வழங்கியது. தமிழ்நாட்டின் கவர்னரும் மதுரை காமராசர் பல்கலைக்கழகம் வேந்தரும் அவருக்கு டாக்டர் பட்டம் வழங்கி கௌரவித்தது. தமிழ்நாடு முஸ்லிம் மக்கள் கட்சி அவருக்கு முஸ்லிம் சமூக நண்பர் என்ற பட்டத்தை வழங்கியது.